அனைவருக்கும் வணக்கம். காலையில் பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள். காலையில் எழுந்ததும் அனைவருக்குமே சோம்பலும் உடல் சோர்வும் உற்சாகமின்மையும் இருக்கத்தான் செய்யும். அதனை நீக்கி அந்நாளை நல்ல முறையில் கையாள ஒரு சில பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது என்பது அவசியமாகிறது. அது குறித்து தான் இப்பதிவில் காண உள்ளோம். காலையில் சீக்கிரம் எழுவது. காலையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எழுவது என்பதை வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதுவே அதிகாலை எழும் பழக்கம் என்றால் மிகவும் சரியானது. இது உங்கள் மனநிலையை அமைதியாக்கி அன்றைய நாளில் உங்களுக்கான இலக்குகளை அடையச் செய்ய பெரிதும் உதவும். தண்ணீர் குடிப்பது. நமது சுவாசம் மற்றும் வியர்வை மூலம் நமது உடலில் ஈரப்பதம் இரவு முழுவதும் வெளியேற்றப்படுகிறது. அதனால் காலையில் எழுந்ததும் எப்போதும் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றவும், உடலை மறுசீரமைக்கவும், செயலாற்றலை அதிகரிக்கவும் உதவும். உடற்பயிற்சி. காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்வது என்பது உங்கள் நாளை வித்தியாசப்படுத்தி உற்சாகமாக வைத்துக்கொள்ளும். உங்களது மனநிலை மற்றும் ஆற்றலை மேம்படுத்தும். இரத்த சுழற்சியை சீர் செய்து என்டோர்பின்களை வெளியிடும். காலை உணவு. இரவு தூங்கி எழுந்தவுடன் உடலில் ஆற்றல் குறைந்து காணப்படும். இந்நிலையில் நமக்கு ஏற்படும் சோர்வு, மந்த நிலை உள்ளிட்டவைகளை நீக்க புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகள், விட்டமின்கள் உள்ளிட்ட அனைத்தும் அடங்கிய ஊட்டச்சத்தான காலை உணவை
உட்கொள்வது என்பது மிகவும் முக்கியம். படிக்கும் பழக்கம். காலை வேளையில் நமது மூளை மிக புத்துணர்ச்சியாக செயல்படும். அதனால் இந்நேரத்தில் நமது அறிவுத்திறனை வளர்த்து கொள்ளும் வகையில் புத்தகங்கள், செய்தித்தாள்கள் உள்ளிட்டவைகளை படிக்கும் பழக்கம் கொள்வது சிறந்தது. இதன் காரணமாகத்தான் மாணவர்களை அதிகாலையில் படிக்குமாறு வலியுறுத்தினார்கள். நன்றி சொல்லுங்கள். நன்றியுணர்வு என்பது நமது மன அழுத்தத்தை குறைக்கும் ஓர் சிறந்த வழியாகும். அதனால் ஒவ்வொரு நாளும் காலையில் நன்றி சொல்ல சில நிமிடங்களை நாம் ஒதுக்குவதை வழக்கமாக்கிக் கொள்ளலாம். அதன்படி காலையில் கடவுளுக்கு நன்றி அன்றைய நாளை துவங்குங்கள். மன ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் மன ஆரோக்கியமும் மிகவும் முக்கியம். அதனால் நமது மன வலிமை மேம்பட தினமும் இந்த பழக்க வழக்கங்களை முறையாக பின்பற்றுங்கள்.